நேற்றைய தினம் நினைவு கூறப்பட்ட சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினம் மற்றும் இன்றைய தினம் நினைவு கூறப்படும் மனித உரிமைகள் தினத்தை அடிப்படையாக கொண்டு அமெரிக்கா பல்வேறு நாடுகளில் உள்ள தனிநபர்கள் தொடர்பில் நிதி மற்றும் பயண கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. வெளிநாட்டு செயற்பாடுகள் மற்றும் உரிய வேலை திட்டத்தின் நிதி ஒதுக்கீடு சட்டமூலத்தின் ஏழாயிரத்து முப்பத்தொன்று இ சரத்துக்கமைய அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் வருடாந்த ஊழல் மற்றும் மனித உரிமை மீறல் செயற்பாடுகளோடு தொடர்பட்ட நபர்களின் பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. பட்டியலில் கபில சந்திரசேன மற்றும் உதயங்க வீரதுங்க உள்ளிட்ட பதினான்கு பேர் உள்ளடக்கப்பட்டுள்ளனர். ஸ்ரீலங்கன் விமான சேவை நிறுவனத்தின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேன இலங்கைக்கு விமானங்களை கொள்வனவு செய்யும் போது சந்தை பெறுமதியை விட கூடுதல் பெறுமதியில் கொள்வனவு செய்வதற்காக லஞ்சம் பெற்றுள்ளதாக அமெரிக்க ராஜாங்க திணைக்களம் குற்றம் சுமத்தியுள்ளது. அத்தோடு இலங்கைக்கான முன்னாள் ரஷ்ய தூதுவர் உதயங்க வீரதுங்க இலங்கை விமானப்படைக்கு மிக் விமானங்களை கொள்வனவு செய்யும் போது ஊழல் நிறைந்த வேலை திட்டத்தின் ஊடாக நன்மையடைந்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சர்வதேச ஊழல் மற்றும் மனித உரிமை மீறலுக்கு எதிராக பொறுப்பு கூறும் செயற்பாட்டின் கீழ் அவர்கள் தொடர்பில் அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் இணையதளத்தில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கன் விமான சேவையின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேன ஏழாயிரத்து முப்பத்தொன்று இ சரத்துக்கமைய ராஜாங்க திணைக்களம் கபில சந்திரசேன குறிப்பிடத்தக்க ஊழல் செயற்பாடுகளோடு தொடர்பட்டுள்ளமை தொடர்பில் வெளிப்படுத்தப்பட்டு பெயரிடப்பட்டுள்ளது. சந்திரசேன sri lanka விமான சேவையின் பிரதம நிறைவேற்று அதிகாரியாக செயற்படும் போது ஏர்பஸ் விமானங்களை சந்தை பெறுமதியை விட கூடுதலாக கொள்வனவு செய்வதற்கு உறுதிப்படுத்துவதற்காக லஞ்சம் பெற்றுக் கொண்டுள்ளார். குறித்த செயற்பாட்டின் ஒரு பகுதியாக அவரது நெருங்கிய சகாக்களும் பெயரிடப்பட்டுள்ளனர். ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க ஏழாயிரத்து முப்பத்தொன்று இ சரத்துக்கமைய ராஜாங்க திணைக்களம் உதயங்க வீரதுங்க குறிப்பிடத்தக்க ஊழல் செயல்பாடுகளோடு தொடர்பட்டுள்ளமை அம்பலப்படுத்தப்பட்டு பெயரிடப்பட்டுள்ளது. அவர் இலங்கை விமானப்படைக்கு மிக் விமானங்களை கொள்வனவு செய்யும் போது ஊழல் முறைகளை பின்பற்றி தனிப்பட்ட ரீதியில் சலுகைகளை பெற்றுள்ளார். குறித்த செயற்பாட்டில் பங்குதாரராக அவரும் அவருடைய நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களும் பெயரிடப்பட்டுள்ளனர். மேற்கோள் நிறைவு. கபில சந்திரசேன மற்றும் உதயங்க வீரதுங்க தொடர்பில் இலங்கையில் விசாரணைகள் உரிய முறையில் முன்னெடுக்கப்பட்டோ அல்லது ஊழல் தொடர்பில் தண்டனை வழங்குவதோ கடந்த காலங்களில் இடம்பெறவில்லை. கபில சந்திரசேன மற்றும் அவரது மனைவி பிரியங்கா நியோமாலி ஆகியோர் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அளவில் கைது செய்யப்பட்டனர். பணச்சலவை மற்றும் லஞ்ச குற்றச்சாட்டின் கீழ் அவர்களது கைது இடம்பெற்றது. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ஏர்பஸ் கொள்வனவின் போது ஊழல் செயற்பாடுகள் தொடர்பிலும் அவர்கள் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அவர்களுக்கு எதிராக நிதி மோசடி தொடர்பில் விரிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதாக கடந்த கால அரசாங்கங்கள் அறிவித்திருந்த போதும் ஏர்பஸ் நிறுவனம் ஊழல் விசாரணைகளை சமரசப்படுத்தி இணக்கப்பாடு எட்டப்பட்டது. போலீஸ் நிதி குற்றவியல் விசாரணை பிரிவு முன்வைத்த கோரிக்கைக்கு அமைய கோட்டை நீதவான் நீதிமன்றத்தினால் உதயங்க வீரதுங்கவை கைது செய்யுமாறு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டது. அதன் பின்னர் நீதிமன்றில் ஆஜராகாமை காரணமாக அவரை கைது செய்யுமாறு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் சர்வதேச போலீசாருக்கு பிடிவிராந்து உத்தரவை பிறப்பித்தது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் உதயங்க வீரதுங்க துபாய் ராஜ்யத்தில் கைது செய்யப்பட்டார். மிக் விமான கொள்வனவின் போது இடம்பெற்ற ஊழல் மிகுந்த கொடுக்கல் வாங்கல் தொடர்பிலும் பணச்சலவை செயற்பாட்டின் ஊடாக எட்டு மில்லியன் அமெரிக்க டாலர் வரையான பொதுமக்கள் பணத்தை முறைகேடாக பயன்படுத்தியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. உதயங்க வீரதுங்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் உறவினர் என்பதோடு இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுக்கு முன்னராக அவர் தொடர்பான குற்றச்சாட்டுகள் தொடர்பில் பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் உதயங்க வீரதுங்க ரஷ்யாவுக்கான இலங்கை தூதுவராக நியமிக்கப்பட்டதோடு இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு வரை அவர் குறித்த பதவியை வகித்தார். அமெரிக்கா தடை விதித்துள்ள ஏனைய நபர்களுக்கான பட்டியலில் மெசிடோனியாவின் முன்னாள் உபப்பிரதமர், அந்நாட்டின் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் நீதிபதி ஒருவர், மார்ஷல் தீவின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர், சிம்பாப்வேயின் ஒன்பது பிரஜைகள், பத்தொன்பது நிறுவனங்கள், இந்தோனேசியாவின் தொழில்துறை பிரதிநிதி ஒருவரும், ரஷ்யா, சிரியா, கிழக்கு தீமூர் மற்றும் யமன் ஆகிய நாடுகளின் பிரஜைகள் சிலரும் உள்ளடங்குகின்றனர்.